Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் creamy white sauce cheese pasta தான் செய்ய போகிறோம் என்னோட ஸ்டைலில். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்னைக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ண வச்சேன். தண்ணி பாருங்கள், நல்லா ரோலிங் பாயிலுக்கு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி பாஸ்தா எடுத்திருக்கேன். இப்போ இதில் பாஸ்தாக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இப்போ நம்ம எதுவும் இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. இதை வெறும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டோன்னா அதுவாகவே நல்லா வெந்து வந்துடும். இது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவு தான் நம்ம குக் பண்ணணும், ஃபுல்லாக குக் பண்ண வேண்டாம். இப்போ இது ஒரு செவன் மினிட்ஸ் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட பாஸ்தா நல்லா நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இதை நான் போன வீடியோலேயும் உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாஸ்தா எப்படி செக் பண்ணணும்னு. இப்படி எடுத்து ஒரு கத்தியால் நம்ம இப்படி கட் பண்ணும் போது ஈஸியாக நம்மளுக்கு இப்படி கட் ஆகி வந்துடணும். அப்படி கட் ஆகுது அப்படின்னா பாஸ்தா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இது எனக்கு செவன் மினிட்ஸில் வேகலை, கரெக்டாக டென் மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் இப்போ நம்ம நார்மலாக நம்ம குடத்துல வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணி ஒரு ஒரு சொம்புலேருந்து ஒன்றரை சொம்பு ஃபுல்லாக நம்ம பாஸ்தா மேலே முங்கி வர வரைக்கும் ஊற்றி இது ஒரு டைம் நம்ம கிளறி அப்படியே விட்டுடலாம். இது இந்த தண்ணியோடவே அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேற ஒரு கடாய் வச்சு ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா காயிட்டும். நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பாஸ்தா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வேக வைக்கிறதுக்கு, அதில் நம்ம டூ ஃபிஃப்டி கிராம் மட்டும்தான் சீஸ் பாஸ்தா செய்ய போகிறோம். மீதி தனியாக நான் எடுத்து வச்சு என் வீட்டுக்காருக்கு மசாலா பாஸ்தா செஞ்சுருவேன். அதனால் இப்போ உங்களுக்கு காட்டுற அளவு வந்து டூ ஃபிஃப்டி கிராம் தான். இப்போ நம்ம கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு சூடான உடனே நம்ம இதில் ஒரு பத்து பல்லு பூண்டை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நம்ம சீஸ் பாஸ்தா செய்கிறோம் இல்லையா, அதில் ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. ஆனால் நான் இப்போ குழந்தைங்களுக்கு செய்கிறதால கொஞ்சம் கம்மியாக போடுறேன். உங்களுக்கு இந்த கார்லிக்கோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு பச்சை வாசனை லைட்டாக போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதுலேயே சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இதுவும் நம்மளுக்கு பொன்னிறமாலாம் வதங்கி வர வேண்டாம், லைட்டாக கலர் மாறினா போதும். இது கூடவே நம்ம ஒரு அரை கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கார்ன் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க கார்ன்லாம் சேர்த்தா. நம்ம இன்னைக்கு செய்யறது மைதா பாஸ்தா இல்லை, கோதுமை பாஸ்தா தான். அதனால எந்த டென்ஷனும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். எப்போவுமே நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் கோதுமை பாஸ்தா செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் இந்த வெங்காயம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக ஒரிகனோ, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஒரு டைம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கார்ன் வேகிற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம இதை நவுத்திட்டு இதில் வேற ஒரு பேன் வச்சுக்கலாம். ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு ஸ்பூன் பட்டர் இதில் நான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் இதில் மைதா மாவு சேர்த்துக்கிறேன்னா, எந்த அளவுக்கு நம்ம பட்டர் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மைதா இதில் சேர்க்கணும். ரெண்டுமே நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா இந்த மைதா மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பட்டரோட சேர்த்து வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா மஸ்காவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் பால் நான் காய்ச்சி ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்து எந்த கட்டி முட்டியும் இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, அது கட்டி முட்டியாக ஆகும் இதில். அதனால கை விடாமல் ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை கிளறிக்கிட்டே இருங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேமை லோ பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எந்த லம்ஸும் இல்லாமல் அழகாக ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம ஃப்ளேம் ஹை பண்ணிக்கிட்டோம். இப்போ இது நல்லா ஒரு பாயிலுக்கு வரட்டும். இப்போ இந்த பாலில் நம்ம மைதா மாவு சேர்த்துருக்கிறதால பாலில் சூடு ஏறின உடனேவே நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நம்மளோட பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நம்ம ஆரிகேனோ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். இதில் வேணும்னா நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் மிளகுத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஆனால் என் குழந்தைங்க சாப்பிடாது, அதனால நான் காரம் அதிகமாக சேர்க்கல. இப்போ இதில் நம்ம இந்த பாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் இப்போ நம்ம சீஸ் ஆட் பண்ணோன்னா நம்மளோட க்ரீமி ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மொசரலா சீஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துருச்சுன்னு. இப்போ இதில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் செஞ்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங்கை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டஃபிங் உங்களுக்கு வேண்டான்னா இப்போ நம்ம எப்படி வெறும் ஒயிட் சாஸ் மட்டும் செஞ்சோம் அந்த மாதிரி சாஸ் செஞ்சு அதில் டைரெக்டாக நம்ம பாஸ்தா சேர்த்துடலாம். அதுவும் இன்னுமே சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிடும். கொஞ்சமாக வெஜிடேபிள் வேணும்னா நம்ம சேர்த்து இந்த மாதிரி தனியாக வெஜிடேபிளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இது செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் வாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட white sauce cheese pasta ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது என் பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்காக தான் நான் செஞ்சுருந்தேன். செம்மையாக இருக்குமான்னு சொல்லி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுதுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் செஞ்சு கொடுத்து அசத்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Misha's Cooking Kitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.